ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் சாவித்திரி பூஜை எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறோம், சம்பிரதாயமாக வளையெல்லாம் பூஜை பண்ணி எப்படி போடணும், அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் கிளம்பிட்டேன். இதுக்கப்புறம் தான் நான் ஒல்தா போடுவேன். வாங்க பார்க்கலாம். என்னைய விட ஒல்தா போடுறதுக்கு பாப்பா தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம கடித்து அந்த ப்ரெஷ் மாதிரி செய்யக்கூடாது, இந்த மாதிரி இடிக்கணும். அதுக்காக இந்த கல்லை தான் நான் எடுத்துகிட்டு சொல்லியிருந்தேன். அவள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டா. நம்ம இதில் தான் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து இந்த டப்பாவில் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ போடலாம். எழுந்திரிமா. பாப்பாவுக்கு வச்சுட்டேன். இங்கே மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் போல். இருங்க, சரி பண்ணியாச்சு. இதுதான் பாப்பாவோட ஒல்தா. பின்னாடி காமி. இப்போ வந்து ஒல்தாவும் போட்டாச்சு, நான் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எப்போதுமே போட்டிருந்த வளையல் வேறு. ஆனால் நேற்று வந்து இந்த ரெண்டு வளையல் மட்டும்தான் போட்டிருந்தேன். ஏன்னா நான் சாவித்திரி பூஜை அன்னைக்கு என்னென்ன வளையல் போடுறேனோ அதை வந்து நான் நேற்றே பழைய வளையல்லாம் கழட்டிட்டு நேற்று தான் மாற்றணுங்களாம். இன்றைக்கி வந்து நான் கையில் போட்டிருக்க ஒரு வளையல் கூட கழட்டக்கூடாது. நான் பூஜை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட எல்லாருமே டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த நேற்று போட்டிருந்த ரெண்டு வளையல், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டே ரெண்டு வளையல் தான் போட்டிருக்கேன். ஓகே, ரெடி ஆகிட்டேன். பூவெல்லாம் ரெடியாக இருக்குது. இருங்க, வாங்க பார்ப்போம். இன்றைக்கி வந்து நான் கொலுசு போட்டிருக்கேங்க. நான் புதுசாக வாங்கியிருந்த நெயில் பாலிஷ் மிஞ்சியும் இதுதான். இது முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன், இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பா அவளோட கை காமிக்கிறேன். ஆ காமி, இந்த சைடு வா, கால் காமி, ரெண்டு காலையும் சேர்த்து காமிமா. இதுக்கு முன்னாடி பாப்பா வெள்ளி கொலுசு போடும்போது கொரடு வச்சு டைட் பண்ணியிருந்தோங்க. சுத்தப்படுத்துறதுக்காக நான் அவுத்தேங்களா, அதுக்கப்புறம் போட்டும் விடலை. இப்போ வந்து கொரடு இருக்குது, எனக்கு சரியாக டைட் பண்ண தெரியாது. இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்குங்களா, எங்கேயாவது விழுந்துருச்சுன்னா அதனால் இந்த கொலுசே இருக்கட்டும்னு பாப்பா இப்படி தான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் பூஜை பண்ணுறதுக்கு வீட்டில் இருந்து என்ன என்ன கொண்டுட்டு போகிறேன்னு பார்க்கலாம். பூ பறிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய வளையல், இது வந்து இன்னொருத்தவங்களோடது, வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க எப்போதுமே போன வருஷம் கூட இதே மாதிரி கொடுத்து விட்டாங்க. அவங்களோடது கொத்திரி, சாவித்திரி வளையல், குங்குமம் மட்டும்தான். அவங்க விரதம்லாம் இருக்குல்ல, அதனால் கயிறு இல்லை. அப்புறம் என்னோடது, இது கூடவே நான் பச்சரிசி கொண்டுட்டு போகணும். ஓகே, கிளம்பியாச்சு. நம்மளை கூட்டிகிட்டு போகிற பையன் இன்னும் வரல, அவன் வந்ததுக்கப்புறம் போகலாம். அந்த தம்பி வந்துட்டான், நாங்கள் கிளம்புறோம். இன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி பூஜை பண்ணியிருக்கேன். விநாயகர் ஃபோட்டோ பக்கத்தில் சிவன் ஃபோட்டோ இருந்தது இல்லைங்க, அது வந்து லேமினேஷன் பண்ணாமல் சும்மா கேலண்டர் மாதிரி ஃபோட்டோ இருந்தனால நடுவில் கிழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்களா, அதனால் அதை மட்டும் எடுத்துட்டேன். இன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணதுலேயுமே ஒரு ரொம்ப ஹாப்பி. ரெகுலராக இனிமேல் பூஜை பண்ணணும். சரி வாங்க, ரொம்ப லேட் ஆகுது, கிளம்பலாம்.
பால், புடவை, பூ எல்லாமே ரெடி. சரி போகலாம். இப்போ வந்து சிம்லா பூந்து வந்துட்டோம். நான் பூஜை பண்ணுறதுக்கு அர்ச்சனை தட்டு வாங்குற கடையில் தான் இருக்கேன். செல்ஃபி கேமராவில் எவ்வளோ வெயில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பேக் சைடு கேமராவில் பாருங்கள், மழை இல்லைங்க, ஆனால் மேகமூட்டமாக இருந்துட்டு பயங்கரமாக வேர்க்குதுங்க. இன்றைக்கி என்னென்ன வாங்குறோங்கிறத பார்க்கலாமா? எப்போதும் போல் தேங்காய், பத்தி, அதுக்கப்புறம் அந்த பாக்கு கொட்டை கண்டிப்பாக இருக்கும், வாழைப்பழம், செர்ரி பழம், பேரிச்சம்பழம், குங்குமம், இதெல்லாம் நார்மல். இப்போ இங்கே இருக்கிற பழத்தில் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு இல்லாட்டி ஒன்று ஒன்று அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு, இனிப்பு உருளைக்கிழங்கு, திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாக்காய், மாம்பழம் இதெல்லாம் இருந்தது. அதில் பாதி பாதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றதுக்குமே இந்த கடையில் தான் அரை கிலோ ஆப்பிளும் திராட்சை மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பிரசாதம் யாருக்குமே நாங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து சாவித்திரி பூஜை அப்படிங்கிறனால நாங்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். அதனால் இதுவே போதுங்க, இதுவே அதிகம்தான். கோவில் போனதுக்கப்புறம் பார்ப்போம். கோவிலுக்கு வந்ததும் கால் கழுவிட்டு கோவிலுக்கு வெளியே இருக்க ஒரு மண்டபத்தில் உட்காந்துருக்கேங்க. கோவில் ஃபுல்லாக ரொம்ப கூட்டமாக இருக்கும் போலங்க. எப்போதுமே கோவிலுக்குள்ளே சாமி இருக்கிற இடத்துல ஒரு பூஜை நடக்கும், வெளியே ஒரு பூஜை நடக்கும். இந்த டைம் வந்து ஒரே ஒரு ஐயர் தானுங்களாம். இங்கே உட்காந்துருக்கவங்க பாதி பேர் எங்கள் ஊர்க்காரங்களா, அதனால் அவங்க கூட சேர்ந்து உட்காந்துருக்கேன். இவங்க ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி வந்தாங்க. இன்னும் பூஜை பண்ண முடியலன்னு வெயிட் பண்ணுறோம். இன்றைக்கி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. நான் இந்த பார்ட்டு வீடியோ எடுக்கும்போது டைம் 1 மணிக்கு மேலே இருக்குங்க. அந்த டைமில் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறனால எங்கள் கூட இருக்கிறவங்க நானுமே சேர்ந்து நாங்கள் எப்போதுமே இங்கே கொண்டுட்டு வந்த உடனே பழங்கள்லாம் நாங்களே தானே கட் பண்ணுவோம். பூஜை முடித்ததுக்கப்புறம் சில பேர் அவங்களாவே தேங்காய் உடைப்பாங்க, சில பேர் ஐயர் உடச்சி கொடுப்பாங்க. அதனால் அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கோம். இப்போயே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாம் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் அங்கே போய் உட்கார முடியும். செம்ம கூட்டங்க ஒரு ஆளுங்கிறனால. இங்கே ஒரு லைட் பிங்க் கலர் சேலை கட்டியிருக்காங்கல்ல, அவங்க வந்து எனக்கு பெரியம்மா வேணும், அவங்க தான் எங்களையெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இங்கே பக்கத்தில் ஒரு 2 பேர் எல்லோ கலர் சேலை, அதுக்கப்புறம் ரெட் கலர் சேலை ஹாய் சொல்ல சொன்னேன். 2 பேரும் சொல்கிறாங்கல்ல, சொல்லாதவங்க 2 பேரும் உடனே சேலையை தலையில் போட்டுக்கிட்டு இப்படி திரும்பிக்கிட்டாங்க. பூஜை நடக்கிற இடத்துக்கு பின்னாடி தாங்க நம்ம கொண்டுட்டு வந்த பூ, அதுக்கப்புறம் நம்ம கொண்டுட்டு வந்திருக்க பழத்தெல்லாம் கட் பண்ணி அதோட தோலெல்லாம் இந்த சைடு தான் போடுவாங்க. வாழைப்பழத்தை மட்டும் தோலை உரிச்சிடணும். மற்ற எல்லா பழமுமே நம்ம பாதியாக கட் பண்ணி நம்ம கூடையிலே வச்சுக்கலாம். ஏன்னா இதை வந்து நார்மலாக பூஜை பண்ண கொண்டுட்டு வருவோம் இல்லைங்க, அப்போ வந்து ஐயர் செய்வார். இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்கனால அவங்கவுங்க அவங்களே செஞ்சுக்கணும். ஒருத்தவங்க பாருங்க சுண்டல், பச்சை பயிறு, ஜவ்வரிசி, கொஞ்சம் வெள்ளைக்கட்டியும் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதையும் பூஜையில் வச்சு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க போல்.
இப்போ தாங்க பூஜை பண்ணுறதுக்கு எங்கள் வருஷம் நாங்கள் உட்காந்துருக்கோம். பாப்பாவுக்கு ரொம்ப போர் அடிச்சிருக்கும் போல். கொஞ்ச நேரம் என் கூட வந்து உள்ளே உட்காந்துருப்பா, கொஞ்ச நேரம் வெளியே விளையாடுவா. தேஜோட வயசுலேயுமே நிறைய குட்டி பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதனால் ஏதோ சமாளிச்சிட்டேங்க தனியாக. ஓகே, இன்னும் ஐயர் வரல. இப்போ ஐயர் வந்துட்டாங்கங்க. அவங்க வந்த உடனே எல்லாரும் பால் கொண்டுட்டு வந்திருப்பாங்கல்ல, அதை வந்து அங்கே பால் ஊற்றி வைக்கிறதுக்குன்னு ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. அதில் ஊற்றி வச்சுட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு போய்க்கலாம். நம்ம கொண்டுட்டு வந்திருக்க அர்ச்சனை தட்டு, வளையல், புடவை எல்லாம் முன்னாடி இருக்குது. நான் வந்து பின்னாடி உட்காந்துருக்கேன். பாலெல்லாம் வாங்கி வச்சதுக்கப்புறம் மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது எல்லாருமே இந்த மாதிரி பாக்கு கொட்டை, அதுக்கப்புறம் அவங்களால முடிஞ்ச காயின், பச்சரிசி கொஞ்சம் வச்சுருப்பாங்க. நம்மளோட பேர், நம்மளோட கோத்திரம் சொல்லும்போது இதை கொடுத்து தான் சொல்லணும். இப்போ வந்து பாதி பூஜை முடிஞ்சதுங்க. எல்லாரும் கொண்டுட்டு வந்திருக்கிற தேங்காய் உடைக்கிறதுக்காக ஐயர் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. புஷ்பாஞ்சலி, சாமிக்கு பூ போடுவோம் இல்லைங்க, அது மட்டும் இன்னும் முடியல. அதுக்கு பேர் புஷ்பாஞ்சலின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து விரத கயிறு எல்லாருக்கும் கட்டி விடுறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பூஜை பண்ணும்போது யாருமே கட்டி விட்டதில்லை. நம்ம தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கட்டிக்கணும். ஆனால் இந்த ஐயர் புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அவங்க கட்டி விட்டாங்க. டைம் தெரியுதுங்களா? 2:45. நீங்கள் வேணால் பாஸ் பண்ணி வீடியோவில் பாருங்களேன், 2:45. அதுக்கப்புறம் மளிகை கடைக்கு வந்திருந்தேங்க. நிறைய பேர் மளிகை கடைக்கு வந்து நீங்கள் பொருள் வாங்குறது தனியாக வீடியோ போட சொன்னீங்க. என்னை இன்னைக்கு கோவில் கூட்டிகிட்டு வந்த பையன் வந்து வேலைக்கு போகிறான். அவனுக்கு எப்பயாவது தான் டைம் கிடைக்குங்களா, அதனால் தனியாக வந்து எடுக்க முடியல. நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னென்ன வாங்கினேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ தாங்க நான் வீட்டுக்கு வரேன். உண்மையாகவே டைம் 3:33. யாராவது நம்புவீங்களா? என்னென்னா இதுக்கு முன்னாடி சாவித்திரி பூஜாவில் வந்து உள்ளே சாமி இருக்கிற ரூமில் ஒருத்தவங்க, வெளியே ஒருத்தவங்க பூஜை பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட்டம்லாம் சீக்கிரமாக போயிடும். இன்றைக்கி ஒரே ஒருத்தவங்க. நான் அதனாலேயே இங்கேருந்து போனதே 11:30க்கு மேலே. அங்கே போயிட்டு 2 மணிக்கு மேலே தாங்க பூஜையே பண்ணோம். சரி, நான் பூஜை பண்ணிவிட்டு இன்றைக்கி விரதம் இல்லை, சமைச்ச பொருள் எதுவும் சாப்பிடக்கூடாது, ஊற வச்சது பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். கரண்ட் இல்லைங்க, வெளிச்சம் இந்த அளவுக்கு தான் இருக்கும் வீட்டுக்குள்ளே. இப்போ தாங்க 6 முறை தண்ணி குடிச்சிருக்கேன். சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காமிக்கிறேன். அவல்,
நம சிவம், ஓம் நம சிவம்.
சரி சரி போதும். அப்பளம், பிரியாணி இலை, உளுந்து, பச்சை பயிறு, சோம்பு வீட்டில் இல்லைங்க.
நான் கொடி வேணாமா?
அதுக்கப்புறம் இந்த பட்டை, சுண்டல், ஊற வச்சு காலையில் பாப்பாவுக்கு வேக வச்சு கொடுக்கலாமேன்னு நிலக்கடலை மல்லிகை கடையில் இதுதான் வாங்கினேன். எனக்கு இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக என்ன வாங்கிட்டு வந்தேன்னு காமிக்கிறேன், இருங்க. இதை உள்ளே வச்சுக்கலாம். ஆப்பிள் வந்து கம்மியாக தான் வாங்கினேன், அரை கிலோ. அதுக்கப்புறம் க்ரீன் திராட்சை, வாழைப்பழம் எல்லாமே கம்மியாக தாங்க வாங்கியிருக்கேன். இப்போவே 3:30க்கு மேலே ஆயிடுச்சுங்களா. இதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் சாப்பிட போகிறோம்? இப்போ கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நைட்டு இந்த மேரிகோல்டு பிஸ்கெட் ஒன்று வாங்கியிருக்கேன், மாசா ஜூஸ் ஒன்று. இது வந்து வளையல் கொண்டுட்டு போனோம் இல்லைங்க, அது இருக்குது. இது வந்து எல்லாமே பூஜை பண்ணது. எப்போதுமே நாங்கள் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா புக்கோ பிரசாதம் ரெடி பண்ணி நான் எல்லாருக்கும் கொடுப்பேன் இல்லைங்க. ஆனால் சாவித்திரி பூஜை புக்கை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்களாம். வீட்டில் இருக்க ஆளுங்க மட்டும் சாப்பிடலாம், அதுவும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன். அதனால் எனக்கு இதுவே போதுங்க. காலையிலேருந்து விரதம் இருந்தவங்க ஜூஸ் குடிக்க ரெடியாக இருக்காங்க. சரி, நாங்கள் ஜூஸ் குடிக்கிறோம். வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ புடவை கட்டிட்டேங்க. இதுதான் என்னோடய விரத கயிறு. வீடியோவை பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேஜும் இல்லைங்க, அதனால் சரியாக வெளியே வச்சு காமிக்க முடியல. இதுதான் என்னோடய சாவித்திரி புடவை. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பூஜை எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு டைம் இப்போ ஒரு 4:30 இருக்குங்க. நான் வீட்டுக்கு வந்ததே 3:30க்கு தான் வந்தேன், சரிங்களா. நான் இன்னும் குங்குமம் வளையல் எதுவுமே போடல. பூஜை பண்ண வளையல் எல்லாமே போடலாமா? இதுக்கு முன்னாடி வந்து நான் இங்கே வந்து ஒரு 2-3 டைம் வீடியோ போட்டுட்டேன். அப்போ எல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பூஜைக்கு போகும்போதுமே நிறைய வளையல் போட்டிருப்பேன். அகபோலா வளையலேருந்து எல்லாமே போட்டிருப்பேன், சரிங்களா. அதில் வந்து எல்லாத்தையுமே கலட்டிட்டு இந்த ஆல்ரெடி போட்டிருக்கிறேன் இங்கே பாருங்கள், இந்த இரும்பு வளையல் 2 இருக்குல்ல, அதில் வந்து ஒன்றை கழட்டிடுவேன். கழட்டிட்டு நாளைக்கு குளிச்சுட்டு வருவேன்ல, இந்த விரத கயிறுமே கழட்டி குளத்துக்குள்ளே போட்டுட்டு தான் நம்ம வந்து விரதம் முடிக்கணும். அப்படிங்கிறப்போ இந்த ஒரு வளையல நாங்கள் அங்கே தான் போட்டுட்டு வருவோம். ஆனால் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் இவ்வளோ நாளாக. நேற்று தான் எனக்கு உண்மை தெரியும். ஒரு பாட்டி சொன்னாங்க என்னென்னா, ஹஸ்பண்ட் இல்லாதப்போ நம்ம சாவித்திரி பூஜை அன்னைக்கு என்ன வளையல் போடுறோமோ அதை கழட்டவே கூடாதுங்களாம். இது ஒன்று. பொதுவாகவே சாவித்திரி பூஜை அன்னைக்கு நம்ம கையில் எந்த வளையல் போட்டிருந்தாலும் கழட்டக்கூடாதுங்களா, சரிங்களா. அதுவும் ஹஸ்பண்ட் பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஒரு வளையலை கூட கழட்டக்கூடாதுங்களா. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வளையல் கழட்டும் போது வந்து ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருந்திருக்காரு, அதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நான் தப்பு பண்ணியிருக்கேன், தெரியாமல் நடந்தது தானே அப்படிங்கிறப்போ இதுக்கப்புறம் திருத்திக்கலாம், ரொம்ப சீரியஸ்லாம் இல்லை. அதனால் நான் நேற்று போட்டிருந்த பழைய வளையெல்லாம் கழட்டிட்டு இந்த 2 வளையல் போட்டிருந்தேன், சரிங்களா. இன்றைக்கி காலையில் வெறும் இந்த ரெண்டே ரெண்டு வளையல் மட்டும்தான் மாற்றிருந்தேன், எக்ஸ்ட்ரா எந்த வளையலுமே போடல. அகபோலா வளையலுமே வச்சுருக்கேன். இப்போ வந்து பூஜை பண்ண வளையலில் சும்மா ஒரு 2-3 போட்டுக்கிறேன். இங்கே பயங்கரமாக வேர்க்குதுங்க, அதனால் அதிகமாக வேணாம். ஆல்ரெடி பெரிய பெரிய வளையலாக இருக்குல்ல. இந்த கொத்திரி வளையல், அதுக்கப்புறம் சாவித்திரி பூஜை வளையல், அதை வந்து ஒவ்வொன்றும் போட போகிறேன். இங்கே போட போகிறதில்ல, இப்போ வந்து இதுக்கு பக்கத்தில் தான் போடுவேன். நாளைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் மொத்தமாக கழட்டிட்டு இந்த இடத்துல போடுவேன். ஃபஸ்ட்டு கொத்திரி வளையல் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து சாவித்திரி பூஜையிலேயும் ஸ்பெஷல் வளையல், மண் வளையல் தெரியுதுங்களா? நல்லா இருக்குங்களா? இப்போ வந்து இன்னொன்று 4 எடுத்திருக்கேன். நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கொண்டுட்டு போன இந்த வளையலெல்லாம் போட்டேன். இப்போ நான் வச்சுருக்க அகபுலா வளையல் கொண்டுட்டு வர்றேன். இங்கே ஆல்ரெடி ஒரு பச்சை கலர் வளையல் போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி என்கிட்ட இன்னும் 2 இருக்குது. எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இங்கே கொத்திரி வளையல், இங்கே கொத்திரி வளையல், அதனால் ஃபில் பண்ணுறதுக்காக. இப்போ எப்படி இருக்குது? முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்களா? அவ்வளோதான். இதுவே பெருசாக இருக்கு. ஓ my God, ஆனால் நல்லா இருக்கு உண்மையாகவே. இந்த மாதிரி நான் மேரேஜுக்கு கூட ரெடி ஆனதில்லை. எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி இப்படி இருக்கிறத எல்லாருமே விரும்புவாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குங்களா? இப்போதைக்கு நான் வச்சுருக்க குங்கும டப்பா இதுதான். அம்மா எனக்காக எவ்வளோ அழகாக ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்க, அதையுமே மறந்துட்டேன் பாருங்கள். இவ்வளோ பார்சல் வருது, ஞாபகமே இல்லை. நான் ஆல்ரெடி இங்கே பாருங்கள் இவ்வளோ குங்குமம் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம பூஜை பண்ணிட்டு வந்ததையும் சேர்த்து கொட்டி வச்சிடலாம். இந்த கவரெல்லாம் மேலே எல்லாமே கொட்டி தான் இருக்கும். அதனால் ஒரு பேப்பரில் கொட்டிட்டு நான் என்னோட குங்கும டப்பாவில் கொட்டும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது நம்ம ஏதாவது ஒரு குங்கும பாக்கெட் கொட்டி வைக்கிறோம், அப்போ நம்ம கையில் இருக்குது அப்படின்னா இதை கழுவ மாட்டாங்க, தலையில் தான் இங்கே தடவிக்குவாங்க. கழுவவும் கூடாது, துடைக்கவும் கூடாது. இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கலராக இருக்கிறத வேணால் நம்ம கழுவிக்கலாம். ஆனால் குங்குமத்தோட கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி, நான் கொட்டி இருக்கிறத பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சுக்குவேன். இந்த இடத்துக்குள்ளே தான் இருக்குங்களா, அதனால் சில நேரம் கவருக்குள்ளே கூட கொட்டிடும். இதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. கொட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கிட்டு இதில் இருக்கிறத இதில் கொட்டுவேன். ஒரு கையில் இப்போ கொட்ட முடியலங்க. அவ்வளோதாங்க, கொட்டிட்டேன். கீழேயும் சிந்தாமல் குங்குமத்தை சேஃபாக கொட்டியாச்சு. இப்போ நான் கொஞ்சம் எடுத்து நெத்தியில் வைக்கணும்.
எப்போதும் போல் ஆணியில் தான். ஆல்ரெடி பார்த்துருக்கவங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இரும்பில் நம்ம குங்குமம் வச்சோம் அப்படின்னா ஹஸ்பண்டோட ஆயில் கொஞ்சம் கூடன்னு சொல்லி இங்கே நம்புவாங்க. இங்கே நடக்கிற நிறைய கல்யாணம், பெரிய வீடாக இருக்கட்டும், எங்கள் சைடாக இருக்கட்டும், நிறைய இடத்துல காயின் இருக்குல்லங்க, அதில் தான் இந்த மாதிரி குங்குமத்தை எடுத்து பொண்ணோட தலையில் பூசி விடுவாங்க. இங்கேருந்து நல்லா இவ்வளோ நெட்டுக்கு பூசி விடுவாங்கங்க.
இன்னொன்று வந்து குங்குமம் வைக்கும் போதுமே நம்ம மேல் நோக்கி தான் கோடு போடணுங்களாம், மேலேருந்து கீழே கோடு போடக்கூடாதுன்னு ஒரு நாள் இதையும் சரியாக பண்ணலன்னு திட்டு வாங்கினேங்க. இப்படி தான் கோடு போடணும்.
நான் வந்ததுலேருந்து இன்னும் தலை காய வைக்கவே இல்லைங்க. அப்படியே மேலே ஒரு கிளிப்பு போட்டிருக்கேன். ஃபேன் கிட்ட உட்காந்து காய வைக்கணும், இல்லாட்டி நைட் ரொம்ப கஷ்டப்படணும். இப்படி தாங்க ரெடி ஆவாங்க. ஹஸ்பண்ட் இல்லாதப்ப அப்படி தான். ஹஸ்பண்ட் இருந்தாங்க அப்படின்னா பூஜை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இப்படி தீபம் காமிச்சு பொட்டு வச்சு விட்டு பூ போட்டு நிறைய இடத்துல அவங்கள ஒரு தட்டில் நிற்க வச்சு கால் கழுவி அந்த தண்ணியை குடிக்க சொல்லுவாங்களாம். நான் ஒரு டைம் கூட குடிக்கல. அதை இங்கேயும் செய்ய சொல்லலை, ஏன்னு தெரியல. எனக்கு இதுலலாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அந்த அளவுக்கு ஷேரிங் இருக்காது, ரெஸ்பெக்ட் இருக்காது. அந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இருந்தாலுமே பொண்ணுங்க வந்து ஹஸ்பண்டுக்காக பண்ணுற பூஜை, வீட்டுக்காக செய்கிறது எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கலன்னு சொல்லலை, சில இடத்துல இன்னும் மரியாதையோ ஒரு வேல்யூவோ இல்லாமல் தானே எல்லோரும் ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்காக காலெல்லாம் கழுவி தண்ணி குடிக்கணும்னு எனக்கு தோணலை. இந்த ஒரு விஷயம் வேணால் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்யாமல் இருக்கேன்னு சொல்லலாம். இது தப்பாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான். எனக்கு வந்து நான் கடவுள்கிட்ட கேட்கணும் இல்லைங்களா, என் ஹஸ்பண்ட் வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு பிரார்த்தனை பண்ணலாம், விளக்கு போடலாம், எல்லாம் செய்யலாம். அவங்க கால் தண்ணி குடித்தாதான் அது வந்து கரெக்டு அப்படிங்கிறதுலாம் இல்லை. கடவுள் மனசு வச்சா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாவித்திரி பூஜா எப்படி கொண்டாடினேன், என்னோடய புடவை கட்டினது, நான் பூஜை பண்ணிட்டு வந்திருந்த வளையல் எல்லாமே போட்டுட்டேன். இதுக்கப்புறம் நாளைக்கு தான் விரதம் முடிக்கணும். இன்னைக்கு காலைல வீட்லேயும் பூஜை பண்ணிட்டேன் இல்லைங்க. இதுக்கப்புறம் காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமே பூஜை பண்ணணும். சும்மா இப்போ வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்டு வெளியே கூட்டினதுக்கப்புறம் வேறு ஒரு புடவை மாற்றிக்கிட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் நைட்டி போட்டுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.